ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. 11வது வினா, நாரத வால்மீகி சம்வாதத்திலே ஏகப்பிரிய தர்ஷனஹா கஹ என்கின்ற கேள்வி. குணம். ஏகப்பிரிய தர்ஷனஹான்னா கண்ணார கண்டு கொண்டிருக்கும்படியான அழகை படைத்திருக்கக்கூடியவர் யார்? எப்பொழுதுமே சலிக்காது, இமை கொட்டாது, கண்ணார கண்டு கொண்டிருக்கும்படியான அழகு, அந்த அழகு படைத்தவர் யார்? அந்த இனிமை கொண்டுள்ளவர் யார்? இப்ப கண்ணார நாம் காண வேண்டும் அப்படின்னு சொன்னா நம் கண்ணுக்கு அது இனிமையாக இருக்க வேண்டும். அழகா இருந்தால் மாத்திரம் போராது, இனிமையாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பார்த்து கொண்டே இருக்க முடியும். அப்படி இனிமையாகவும் பார்த்து கொண்டே இருக்கும்படியான அழகு படைத்திருக்கக்கூடியவன் யார்? சிறந்த பார்வையை உடையவன் யார் அப்படிங்கிற இந்த கேள்வி. பொதுவா இந்த லோகத்துல நாம் ஒரு வஸ்துவை இல்லை வேற ஒருவரையே பார்த்து கொண்டிருக்கோம்னு சொன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் தொடர்ந்து ஒரு வாரம் பார்க்கலாம், திகட்டி விடும். இவ்வளவுதானா இந்த வஸ்து, இவ்வளவுதானா, இதுதான் அழகா அப்படின்னு நமக்கு திகட்டி விடும். இல்லை ஒரு மாதம் இல்லைன்னா கூட ஒரு கட்டத்துல நமக்கு திகட்டு அப்படிங்கிறது ஏற்பட்டு விடும். ஆனால் ராமனுடைய பார்வையோ இனிமையோ அழகோ ஆண்டு திங்கள் நாள் ஊழி அப்படின்னு சொல்றபடிக்கு எப்பொழுது பார்த்தாலும் அப்பொழுதைக்கப்பொழுது ஆறாவமுதமாய் எம்பெருமான் தோன்றுகின்றான். அப்பொழுது அப்பொழுது ஒரு ஒரு க்ஷணத்துக்கும் ஒரு புதியதான அனுபவம் பார்க்க பார்க்க ஏற்பட்டு கொண்டே இருக்கின்றது. சலிக்காததான ஒரு அனுபவம், இன்னும் பார்க்க வேண்டும் அனுபவிக்க வேண்டும் என்று தோன்றும்படியான அனுபவம் ஏற்படுகின்றதுன்னு நம்மாழ்வார் அருளி செய்திருக்கிறார். அப்படி பார்த்து கொண்டிருந்தாலும் அது அபூர்வ காட்சியாகவே தோன்றுகின்றது என்று இந்த ராமனிடத்தில் இந்த அழகு எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறத ரிஷிகள் சத்ருக்களும் கூட கொண்டாடி மகிழ்கின்றனர். கம்பர் தன்னுடைய ராமாயணத்துல காட்டுகின்றார். பல அனுபவத்தை பார்க்கலாம். ராம நாமத்தினுடைய பொருள் என்ன? சதா அவனை பார்த்து கொண்டிருக்கும்படி தோன்றுகின்றது. அப்படிப்பட்ட ரமயம், ரமயதி இதி ராமஹாங்கிறது தான் ராமன் என்கின்ற நாமம். ரமயதி அப்படி ரமிக்க செய்யும் அவனாக இருக்கின்றான், நம்முடைய சித்தத்தை அபகரிக்கக்கூடியவனாய் இருக்கின்றான். அப்போ அப்படிப்பட்ட ரம்யமான அழகு அவனிடத்துல இருக்கின்றதுங்கிறதுனால ரமயதி இதி அப்படிங்கிறதுனால ராமஹா என்று இந்த ராம நாமத்துக்கு பொருள். அனைவரையும் ரமிக்க செய்யக்கூடியவன்.
உயிர் இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மாத்திரமல்ல, உயிர் அல்லாத வஸ்துக்களும் கூட ரமிக்கும்படிக்கு செய்யக்கூடியது அப்படிங்கிற தன்மை ராமனிடத்துல இருக்குங்கிறதுனால தான் ரமயதி இது ராமஹா. இது எங்கு தெரிந்தது அப்படின்னு சொன்னா, வனவாசத்துக்கு புறப்பட்டு கொண்டு செல்லக்கூடிய கட்டத்துல சுமித்ரர் தேரிலே ஏற்றிக்கொண்டு அந்த வனத்திலே ஆரம்ப நிலையிலே விடக்கூடிய சமயத்துல ராமன் சென்றான் அப்படின்னு அங்கிருக்கக்கூடிய ஜங்கம ஸ்தாவரங்கள் கூட, கொடி ஒரு இலை ஒரு புஷ்பமானது கூட தன் நிலையை விட்டு அப்படியே வாடி தொங்கி இருந்ததுன்னு கம்பரும் இந்த இடத்திலே நமக்கு காட்டி கொடுக்கிறார். அப்படி ராமனுடைய அழகு ரமிக்க செய்யும்படியான தன்மை என்பது ஜங்கமஸ்தாவரங்கள் திரியக்குகள் உட்பட இருந்தது அப்படின்னு சொன்னா சாதாரண மனிதர்களிடத்துல இருக்கான்னு ஒரு கேள்வியும் வேண்டுமோ? அதனாலே ரமயதி இதி ராமஹா அப்படிங்கிறதுனால தான் வசிஷ்ட மகரிஷி ராமன் என்ற நாமத்தையே சாற்றினார் அப்படின்னு. தன் அழக காட்டி ஓவாது கழிக்கச் செய்யக்கூடியவன் என்பதனாலேயும் ராமன் அப்படின்னு ஒரு அர்த்தம். பும்சாம் திருஷ்டி சித்த அபஹாரினாம் அப்படின்னு சொன்னோம். இப்ப சித்தத்தையே அபகரிக்கக்கூடியவன் ராமன், ரமிக்க செய்யக்கூடியவன் ராமன் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு விளக்கத்தை சொல்றார். ராமனுடைய வடிவழகில யார் யார் எப்படி எப்படி எல்லாம் ஈடுபட்டார்கள் அப்படிங்கிறத உள்ளபடிக்கு உள்ளவாறு சொல்ல வேண்டும் அப்படின்னா விவரித்து சொல்ல முடியாது. ஓரளவுக்கு நமக்கு தோன்றினதை சொல்றோம் அப்படின்னு பூர்வர்கள் இங்கே சொல்றார்கள். அயோத்தியா காண்டத்துல ராமனுக்கு யுவராஜ பட்டாபிஷேகம் செய்ய நினைத்தால் தசரத மன்னன், அது லோக பிரசித்தம், அத்தனை பேரும் தெரிந்தது. ராமனை தன்னிடத்துல வரவழைத்தான். வந்து கொண்டிருக்கிற ராமனை தசரத மன்னவன் தூரத்திலிருந்து பார்க்கும்போது அவனுடைய திருவுள்ளத்துல தோன்றினதை அப்படி பூரித்து சொல்றார்னு வால்மீகி அதை கண்டு சொல்றார் இங்கே. சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரிய தர்சனம் ரூபௌ தாரிய குணைஹி பும்சாம் திருஷ்டி சித்த அபஹாரிணீம் ந ததர்ப்ப சமாயாந்தாம் பஷ்யமானோ நாரதிபகா சந்திரகாந்தானனம் அப்படின்னு சொல்றார். சந்திரனை போல அழகுள்ளவன் அப்படின்னு மேலோட்டமா பொருளை சொல்றார். மற்றவர்கள் பூர்வர்கள் சொல்ற அர்த்தம் என்னன்னா, சந்திரனை காட்டிலும் அழகு படைத்தவனா இருக்கான் ராமன் அப்படின்னு, திருமுகத்தை உடையவன், சந்திரனை காட்டிலும் அழகியதான திருமுகத்தை உடையவன் அப்படிங்கிறதுனாலே சந்திரகாந்தானனம் கச்சைக்கு பிரியதர்ஷனகா அப்படின்னு இந்த ஒரு கேள்வி முனிவரினுடைய மனசுல இருந்து கொண்டே இருக்க, அதுக்கு இந்த பதில் அதீவ பிரிய தர்சனம் அப்படின்னு வாச்சகம் பதிலா வந்ததாம். அதீவ பிரிய வாச்சனம்.
இதற்கு மேல சொல்றார், ரூபௌ தாரியௌ குணௌஹு பும்சாம் திருஷ்டி சித்த அபஹாரினம். இந்த ரூபம் எப்படி இருக்கு, வெகு அற்புதமான ரூபமா இருக்கு. இந்த சொல் வெகு அற்புதமான சொல்லால ராமனுடைய வடிவழகுல ஈடுபட்டதை சொல்றார். ராமன் வடிவழகு முதலிய குணங்களினாலேயும் எல்லாருடைய நெஞ்சையும் கண்ணையும் சேர்த்து அபகரிக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லாமல் பும்சாம் அப்படின்னு இந்த இடத்துல வைக்கிறார். வெளி மேலான அர்த்தமா பார்த்தா ராமன் இருக்கானே தன்னுடைய ரூபத்தாலேயும் குணங்களாலேயும் எல்லாருடைய மனசையும் அபகரிக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தமானா அது இல்ல. அப்ப பும்சாங்கிற வார்த்தை இங்கே வைத்ததுக்கு என்ன காரணம்னு கேட்டா, பெண்களினுடைய கண்ணையும் மனசையும் அபகரித்தான்னா இது லோக வழக்கம். ஆண்களினுடைய அழகை கண்டு பெண்கள் மயங்குறதும் பெண்களினுடைய அழகை கண்டு ஆண்கள் மயங்குறதுன்னு. ஆனா ராமனுடைய அழகை கண்டு ஆண்களே மயங்கும்படியா இருக்கிறார்கள். ஆண்களே மயங்கும்படியா இருக்கிறார்கள்னா அப்ப பெண்கள் இந்த இடத்துல மயங்குகின்றார்கள்னு தனியா சொல்லவும் வேண்டுமா அப்படிங்கிறதுனால பும்சாம் அப்படின்னு இந்த இடத்துல சேர்க்கிறார். ஆண்களுக்கு மனோகரனே ஒழிய பெண்களுக்கு மனோகரன் அல்லன் அப்படின்னு அர்த்தமானா, ஆண்களுக்கே மனோகரன் அப்படின்னா பெண்களுக்கு மனோகரன் அப்படிங்கிறத தனியா சொல்ல வேண்டாம். அப்ப உலகிலே எவ்வளவு சுந்தர புருஷர்களா இருந்தாலும் கூட ஆண்கள் அதை கொண்டாட மாட்டார்கள், பெண்கள் கொண்டாடுவார்கள். சுந்தர புருஷனானவன் என்று இவனையே கொண்டாடுகின்றார்கள் அப்படிங்கிறத திரௌபதி விராட நகரத்துல நதிக்கரையிலே ஸ்நானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அவளுடைய அழகை பார்த்து அங்க இருக்கக்கூடிய மாதர்கள்லாமும் கொண்டாடினார்களாம் என்ன மகாபாரதத்துல சொல்லப்படுறது. அப்படி அவளுடைய அழகு லோகோத்தரம் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டது. அதுபோல இந்த ராமனுடைய அழகு இருக்கே ஆண்களை மயக்குகின்றது அப்படின்னு இந்த இடத்துல வால்மீகி முனிவர் சொல்றதுனாலே ராமனது வடிவழகில் ஈடுபடாதவரே கிடையாது, ஈடுபடாதவர் இல்லை அப்படின்னு இந்த இடத்துல அர்த்தம். அவாவும் தோழினாய் கண்ணிற் காண்பரேல் ஆடவர் பெண்மையை அவாவும் தோழினாய்ன்னு கம்பராமாயணத்திலே சொல்லப்படுறது. வாராக வாமனனே அரங்காவட்ட நேமி வலவா ராகவா உன் வடிவு கண்டால் மன்மதனும் மடவாராக வாதரம் செய்வன் அப்படின்னு திருவரங்க அந்தாதியிலேயும் ஒரு வாக்கு. இப்படி பல இடங்கள்ல தமிழ் இலக்கியங்கள்ல எல்லாம் சொல்லப்படுறது. ராமனுடைய வடிவழகிலே ஈடுபடாதவர்களே இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா ஈடுபடாத வஸ்துவே கிடையாது, அது சித்தோ அச்சித்தோ அப்படின்னு சொல்லலாம்னு இந்த இடத்துல எடுத்த எடுப்பிலே வசிஷ்ட முனிவரினுடைய அனுபவம் ராம நாம சூட்டினதிலிருந்து சொல்லப்படுறது. அடுத்தது ராமனுடைய அழகுல விஸ்வாமித்திர முனிவர் எப்படி ஈடுபட்டார் என்ன அவருடைய அனுபவத்தை அடுத்த பதிவிலே அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.